குட் மார்னிங், வணக்கம். ரொம்ப நாளாக வந்து அந்த சைக்கிளில் போகும்போது வீடியோ எடுக்கணுங்கிறது பெண்டிங்லேயே இருக்குது. ஏற்கனவே ஒரு தடவை எடுத்தால் வந்தோடனே அதில் என்ன ஆயிடுச்சு, அந்த லைட் செட்டிங் ரொம்ப அதிகமானதுனால ஒரே வெள்ளை வெள்ளையாகிடுச்சு, ஃபுல்லாக ஒயிட் ஆகிடுச்சு. இந்த பிரைட்னஸ் ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதனால் அந்த வீடியோ நான் வந்து டெலீட் பண்ணிட்டேன், அப்லோட் பண்ணாமல். சரி, இன்றைக்கி இனிய காலை பொழுது, புதன்கிழமை காலையில். சரி, இன்றைக்கி யூனிவர்சிட்டி, இன்றைக்கி லெக்சர்ஸ் இல்லை, அதனால் ரெடி ஆயாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறேன், போய் சைக்கிள் எடுக்கணும். நெக்ஸ்ட் பைக் என்னுடைய அக்காமடேஷன்லேருந்து ஒரு நிமிஷம் நடந்தால் ஒரு சைக்கிள் பார்க் இருக்குது. அந்த இடத்துல போய் சைக்கிள் எடுத்துகிட்டு ஒன்று அந்த ஓல்டு பிரிட்ஜு கிட்டே இருக்கிற இடத்துல போய் பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து அடுத்த சைக்கிள் எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா அரை மணி நேரம் தான் ஒரு சைக்கிள் வந்து அலோவ் பண்ணுவாங்க இலவசமாக அந்த பிளானில். அதை வச்சுட்டு அரை மணி நேரத்துக்குள்ளே பார்க் பண்ணிவிட்டு அடுத்த பைக் சைக்கிள் எடுத்துடணும். இல்லைன்னா நான் சீக்கிரமாக அங்கே போய் சேர்ந்துட்டேன்னா அதுக்கு அடுத்த பைக், அதுக்கு அடுத்த சைக்கிள் பார்க்கில் போய் அதை வச்சுட்டு அங்கேருந்து அடுத்த சைக்கிள் எடுத்துக்கணும். இதுதான் பிளான். ரைட், கிளம்பலாமா? இல்லையா, கோட் போடணும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஜில்லுன்னு தான் இருக்குது. நேற்றுக்கு தான் கொஞ்சம் சூரியன் நல்லா இருந்தார். இன்றைக்கி வந்து சூரியன் வரவில்லை, இன்னும் சூரியன் காணும். இன்றைக்கி க்ளவுடி தான் கொடுத்துருக்காங்க வெதர் ரிப்போர்ட்டு. நைட்டு கேப் போட்டாச்சு, பேக்கில் வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிட்டாச்சு, ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எடுத்தாச்சு, க்ளவுஸ் போடணும் முக்கியமாக. இந்த சைக்கிள் ஓட்டும்போது இந்த க்ளவுஸ் வேறு இங்கே பிஞ்சிடுச்சு. டெல்லி போகும்போது டெல்லியில் வாங்கினேன். க்ளவுஸ் போடலைன்னா கை விரைச்சிடும். நேத்திக்கு போயிட்டு வந்தேன் சைக்கிளில், ரொம்ப ஜில்லுன்னு இருந்தது. இப்போ சைக்கிள் வந்து அங்கே இருக்கான்னு பார்த்துட்டேன். என்னுடைய ரூம் கிட்ட வந்து சைக்கிள் இருக்குது, அதனால் அந்த சைக்கிள் எடுத்துக்க வேண்டியதான். இங்கே ஆப்லேயே தெரிஞ்சிடும் எவ்வளோ சைக்கிள் பாக்கி இருக்குது அப்படின்னு. ரைட்டு, கோட்டு வீட்டு போட்டு எல்லாம் சூப்பர், வந்த ரெடி ஆயிடுச்சு. இந்த சீட் ஹைட்டு தான் முதல்ல பார்த்துப்பேன். நான் கொஞ்சம் ஹைட்டு தான், எனக்கு இந்த ஹைட்டே போகிறோம். ஆனால் இன்னும் பழகலை, ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. சரி, இதை எடுத்துக்கிறேன், இதுதான் கரெக்டாக இருக்குது எனக்கு. நம்ம ஸ்கேன் பண்ணிட்டோன்னா இந்த தான் கன்ஃபார்ம் கொடுத்துட்டா சூப்பர், ஓப்பன் ஆயிடுச்சு. ரைட்டு, இன்றைக்கி விலாகு நல்லபடியாக ரெக்கார்ட் ஆகணும். அன்றைக்கி தான். ஓகே, என் சைக்கிள் ஹேண்டில் பார் கீழே இருக்குது ஃப்ரேமில். ரைட்டு, சரியாக இருக்குமா? கிளம்பலாம்.
கியர் 7, ஸ்பீடு 7ன்னா என்ன? 2. சார் இது சைக்கிள் போகிற இடம் சார், நீங்கள் நடக்கிற இடத்துல நடக்கணும் சார். இது சைக்கிள் பாதை. இங்கே வந்து கிராஸ் பண்ணுறதுக்கு பட்டன் இருக்குது. சைக்கிளுக்கு விட்டாங்க. நமக்கு சிக்னல் விழுந்துடுச்சு, க்ரீன் சிக்னல் விழுந்துடுச்சு. கும்பராசிலாம் இப்போ இந்த வீடியோ பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் இது வண்டி வந்து பிளேனு டேக் ஆஃப்காக டாக்ஸிங் நடந்துகிட்ருக்கு. மீன ராசி, மேஷ ராசி, இவங்க 2 பேர் தான் வந்து இன்னும் அதிகமாக இந்த வீடியோ பார்க்க வருவாங்கன்னு நினைக்கிறேன். ராசி பலன். நான் கும்பராசி. நம்ம வெயிட் பண்ணணுமோ? கடந்த 5 வருடங்களாக கும்பராசி அன்பர்களேங்கிற மாதிரி ஜோசியத்தில் சொல்லுவாங்களே, 5 வருஷமாக அந்த ஏழரை சனியோடைய முதல் 5 வருஷத்தை வந்து நம்ம தாண்டிட்டோம். சிக்னல் போடலை, அதனால் நம்ம போக வேண்டாம். சிக்னல் விழட்டும். ஏன் சார் சிக்னலே விடலை? நான் சொன்ன மாதிரி கும்பராசி இப்போ இந்த வீடியோலாம் பார்க்க மாட்டீங்க மோஸ்ட்லி. ஏன்னா ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகிருக்கும், லைஃப் பிக்கப் ஆக கொஞ்சம் கொஞ்சமாக அறிகுறிலாம் தெரிஞ்சிருக்கும். நான் என்ன சொல்லுவேன், நமக்கு விடுவாங்களா? Thank you.
You cannot commit to doing you want that.
Right. இன்னும் 2 வருஷம், 2 வருஷத்தில் வந்து 2 வருஷம் கழித்து வண்டி டேக் ஆஃப் ஆக ஆரம்பிக்கும். அதான் ரினோ சொல்லுவான்ல, ரினோன்னு சில விலாகில் வந்திருப்பார், அவரும் கும்பம். அதான் சொல்லுவேன் அவர்கிட்ட, don't worry be happy, நம்மளாம் வந்து ஃப்ளைட்டு மாதிரி ஃப்ளைட்டெல்லாம் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு பல வருடங்கள் ஆகும். பல வருடம் இல்லை, பல நிமிடங்கள் ஆகும். நினச்சோன்னேலாம் டேக் ஆஃப் ஆக முடியாது. ஏன்? ஏன்னா ஃப்ளைட்டு வந்து அவ்வளோ உயரத்தில் பறக்கணும். 40,000 அடியில் பறக்கணுன்னா அதுக்கு எவ்வளவு ப்ரிப்பரேஷன் வேணும், எவ்வளோ தயார்படுத்தணும், ஃபியூவல் பார்க்கணும், காற்று பார்க்கணும், அதுக்குள்ளே எத்தனை மிஷின்கள் இருக்கும், அது எல்லாமே நம்ம ஸ்கில்லு மாரி தான். எப்படி சல்லுன்னு போகுது பாருங்கள். என் ரைட் சைடில் இதுதான் வந்து டெஸ்கோ. அதனால் அத்தனை விஷயங்கள்லாம் பார்த்துட்டு தான் வண்டியை டாக்ஸிங்க்கே அலோ கொடுப்பாங்க. ஆனால் அதேமாதிரி அடுத்தது கவனிச்சிங்கன்னா டாக்ஸிங்லேருந்து வண்டி ரன்வே போய் சேர்றதுக்கே பல நிமிடங்கள் ஆகிடும். நான் ஒரு தடவை அமெரிக்கா போயிட்டு வரும்போது அங்கே டாக்ஸிங்கே வந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரமும் முக்கால் மணி நேரம் ஆகிடுச்சு JFKல, ஜான் எஃப் கென்னடி. ஏன்னா அவ்வளவு அவ்வளவு விமானங்களில் வந்து க்யூவில் இருக்கும். இப்போ இந்த விஷயத்துக்கு வரேன். ஸோ டாக்ஸிங் வந்து நமக்கு நடக்குது இப்போ தான். 5 வருஷம் நம்மளை உட்காந்து பட்டை தீட்டி அடி அடின்னு வச்சு அடித்து பாடத்தெல்லாம் கற்றுக் கொடுத்துட்டு இப்போ தான் டாக்ஸிங் மோடுக்கு கொண்டு போகிறாரு. டாக்ஸிங்கு நம்ம அங்கே போய் சேர்றதுக்கு 2 வருஷம் ஆகும். பல பாடங்கள், பல அழுகைகள், பல அவமானங்கள், பல துக்கங்கள் எல்லாம் தாண்டியாச்சு. என்னுடைய முதல் விலாக் இங்கே தான் ஆரம்பிச்சிருப்பேன். இதோ இங்கே ஒரு டவர், கிளாக் டவர் தெரியுதா? எனக்கு ஒரு சந்தேகம், எப்படி இந்த கிளாக் டவரில் 4 பக்கமும் ஒரே மாதிரியே முள் வச்சுருக்காங்க, ஒரே கனெக்ஷனாக இருக்குமான்னு ஒரு டவுட்டு. பிரிட்ஜு கிளாக் டவர்னு பேர். ஏன்னா அங்கே ஓல்டு பிரிட்ஜ் இருக்குது, அந்த பிரிட்ஜு கிட்டே இருக்கிறதுனால பிரிட்ஜு கிளாக் டவர். மேலே இந்த காற்று வர திசையை வச்சுருக்காங்க அழகாக. மேலே ஒரு ரவுண்டு சுற்றுது. இப்போ சுற்றலை, காற்று வரும்போது அது மாற்றிக்கும், நம்ம திசைகளை காட்டுற மாதிரி. ஆக இந்த ஓல்டு ஸ்டெர்லிங் வில்லேஜில் தான் நான் ஆரம்பித்தேன் என்னுடைய முதல் விலாகை. சரி, இப்போ நம்ம இதுக்கு கண்டினியூ பண்ணலாம். ஸோ நமக்கு வந்து டாக்ஸிங் வந்து ரெண்டு வருஷம் ஆகும் டாக்ஸிங். இது கும்பத்துக்கு மட்டும் இல்லை. இப்போ நீங்கள் 7:30க்குள்ளே யாராவது வரீங்க அப்படின்னா நல்லா ரெடியாக இருந்துக்கோங்க.
நீங்கள் இதுவரை செய்த தவறுக்கு, இதுவரை செய்த நன்மைக்கு, ரெண்டுத்துக்குமே சொல்லணும்ல, எல்லாத்துக்குமே இப்போ பலன் கிடைக்கும். இந்த பிரிட்ஜில் நான் என்னைக்கு என்ன நிற்காமல் அப்படியே ஓட்டிட்டு போகிறேன்னு தெரியல. இது வரைக்கும் மட்டும்தான் என்னால் ஓட்ட முடியுது. அதுக்கு மேலே ஹைட்டு அவ்வளோதான், இறங்கிட்டேன். சபா. அதனால் டாக்ஸிங் வந்து 2 வருஷம் ஆகும். ஆனால் முன்னாடி சும்மா நின்றுட்டு இருந்த ஃப்ளைட்டை வந்து இப்போ நவுத்த ஆரம்பிக்கிறாங்க. அதனால் ஜாலியாக இருங்க, ஸ்கில்லை வளர்த்துக்கோங்க. நான் எனக்கு பண்ணுறது தான் சொல்கிறேன். வாங்கின அடிகள் வந்து பாடம். இந்த படத்தில் பாடுவார்ல, பட்ட பாடு யாருமே பாடம் தானடான்னு, அந்த மாதிரி. இந்தா இந்த பிரிட்ஜு தெரியுதா? ஆனால் இந்த டாக்ஸிங் ஃபேஸ் முடிஞ்சு நம்மளை டேக் ஆஃப் பண்ணும்போது ஸ்கில்லெல்லாம் கரெக்டாக வளர்த்துட்டு நம்மளை நாமே மெருகேற்றி கொண்டு பட்டை தீட்டி கொண்டு தயாராக இருந்தோன்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டாக 40,000 ஃபீட்டு தான். 40,000 அடி வாங்கின அடி வச்சு 40,000 அடி பறக்கலாம். ரைட்டு. ரொம்ப ரொம்ப அஸ்ட்ராலஜியை பற்றி பேசுகிற மாதிரி இருக்குது. நம்ம பட்டது தானே நம்ம மனசு பேசும். இந்த நேச்சர் வந்து அப்படியே சொர்க்கங்க, சொர்க்கம் செம்மையாக இருக்குது. எனக்கு நேச்சர் இயற்கை ரொம்ப பிடிக்கும். எனக்கு மரங்கள்லாம் நிறையா வைக்கணும், மரங்களை வெட்டவே கூடாது. அதுக்கு நீ காட்டில் தான் போய் வாழணும்னு சொல்லலாம், அதுவுமே எனக்கு பிடிக்கும். என் வீட்டை ஒட்டி ஒரு நதி இருக்கணும், ஒரு மலை இருக்கணும், நிறையா மரங்கள், நிறையா பறவைகள், இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வந்து ரொம்ப பிடிக்குமா.
நான் பிறந்தோடனே ஒரு ஊர் திருமணங்குடி அப்படிங்கிற ஒரு ஊரில் வளர்ந்தேன். அது ஒரு எவர் செரிஷிங் மெமரி. என் முதல் ஞாபகம் வந்து அங்கே தான் இருக்குது. அதுக்கப்புறம் இதுக்கு வந்துட்டேன், பாண்டிச்சேரிக்கு வந்துட்டேன். ஆக்சுவலாக நம்ம இப்படி போகலாமா? இல்லை, நேராகவே போகலாம். நான் எதுக்கு சொல்ல வந்தேன், என்னுடைய பாட்டி ஊர் கும்பகோணம் தான். கும்பகோணத்தில் வேப்பத்தூர் அப்படின்னு ஒரு இடம், காவேரி கரை. காவேரிலேருந்து ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே வீடு வரும். அங்கே போய் குளிச்சிருக்கேன். அப்புறம் என்னுடைய மனைவியுடைய ஊர் வந்து மயிலாடுதுறை, மானாவுக்கு மானா. ஓ, இப்படி தான் போகணுமா? சரி. அந்த ஊரும் வந்து அட்டகாசமாக இருக்கும். ஒரு ஒரு ஐப்பசி மாதமும் இந்த துலா விஷு, துலா ஸ்நானமா, துலா ஸ்நானம்னு ஒன்று பண்ணுவோம் காவேரியில் போய், செம்மையாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி இயற்கையோடையே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த இதெல்லாம். எங்கள் வீட்டிலேயே வந்து வெளியில் 2 மரம், 6 மரம் வச்சுருக்கேன். அது 2 தான் மரமாக பெருசாக கிளம்பியிருக்கு. ஒன்று வந்து புங்க மரம், இன்னொன்று வந்து குன்ன மரம், இன்னொன்றும் குன்னை வச்சுருக்கேன். அது இப்போ தான் கிளம்பிட்டுருக்கு குட்டியாக. இன்னும் 2 வந்து வேப்ப மரம் வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி கிளைமேட் பிடிக்கும்னா இயற்கையோட நீங்கள் ரூல்ஸ் எல்லாம் ரொம்ப மீற மாட்டேன். நான் ரூல்ஸோடு நடப்பேன். அப்புறம் நான் என் வேலையை பார்க்குறேன், அடுத்தவங்க அவங்க வேலையை பார்க்கணும். உதாரணத்துக்கு நான் எனக்கு ஏதோ ஒரு டாக்குமெண்ட் ஒன்று லீகலாக அப்ளை பண்ணணும்னு வச்சுக்கோங்க. நான் இங்கே வந்ததுலேருந்து அப்ளை பண்ண பல விஷயங்கள்லாம் எதுக்குமே போகவே இல்லை, எதுக்குமே. அதாவது நான் என் வேலையை பார்த்தேன், அந்தந்த ஆஃபீஸர் அவங்க வேலையை பார்த்தாங்க, நமக்கு கரெக்டாக வந்துடுச்சு. இந்த மாதிரி நான் எந்த பார்ப்பேன், அவங்கவுங்க அவங்களத பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் உடையவராக இருந்தீங்கன்னா, ரொம்ப மக்கள் வராத இடம் ஸ்காட்லாண்டு. இது ஒரு இப்போதைக்கு வந்து ஒரு புதைத்து வைக்கப்பட்ட ஒரு பொக்கிஷம் மாதிரி.
அதுதான் வந்து வேலஸ் மானுமெண்ட். அங்கே தான் ஒரு வீடியோ போட்டேன், ஒரு விலாக் எடுத்து அது மேலே வரைக்கும் போயிட்டு வந்தேன். வாவ், நான் அந்த இங்கிலாந்து கிரிக்கெட் மேட்ச்சில் தான் அதெல்லாம் பார்த்துருக்கேன். நம்ம லார்ட்ஸில் மேட்ச் நடக்கும், இந்தியாஸ் டூர் ஆஃப் இங்கிலாந்து அப்படிங்கிறபோது அந்த கிரவுண்டு காமிப்பாங்க, அதெல்லாம் காமிப்பாங்களா, பசுமையாக அழகாக இருக்கும். 30 நிமிஷம் ஆயிடுச்சான்னு பார்க்கணும். இல்லைன்னா இங்கே ஓ வேலை ஸ்கூல் வந்துடுச்சு. சரி சரி, அப்போ தான் வந்துடும். இல்லை 30 நிமிஷம் ஆயிடுச்சுன்னா நமக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் போட்டுருவாங்க. அதுக்கு தான் இங்கே ஒரு இடம் இருக்கும் சைக்கிள் வைக்கிறதுக்கு. அடுத்த சைக்கிள் நிறுத்தம். இது ஒரு சுற்று தான். ஏன்னா நான் தேவையில்லாமல் அங்கே வரைக்கும் போயிட்டு அங்கே திருப்பி மேலே ஏறணும். ஆனால் அது இன்னொரு நாள் நான் பார்க்குறேன், அது சைக்கிளில் எப்படி பக்கத்தில் போயிட்டு வர முடியும் அப்படின்னு பார்க்கணும் உண்மை தான். ஓ, நான் அப்படி வந்திருந்தால் எனக்கு ஈஸியாக ரூட்டு கிடச்சிருக்கும். சரி சரி, இதான் வேலஸ் ஹை ஸ்கூல். எல்லா இடத்துலையுமே இந்த வேலஸுங்கிறவர் ரொம்ப பேர் போனவராக இருப்பார், பேர் பெற்றவராக இருப்பார், பேர் போனவர் இல்லை. அவர் முதல் சுதந்திர போராட்ட நம்ம ஊர் தியாகி மாதிரி. ஆனால் அந்த வெள்ளையனை வந்து மாஸ்டர் பிளான் போட்டு ரவுண்டு கட்டி மனுஷன் வெள்ளையனே வெளியேறுன்னு அஹிம்செல்லாம் இல்லை, போட்டு தள்ளி அமிச்சிட்டாரு. அந்த வேலஸ் மானுமெண்ட்டும் சரி, இந்த ஓல்டு பிரிட்ஜ்லேயும் அந்த கதையை சொல்லியிருப்பேன். ரொம்ப மலை பகுதியாக இருக்குது, மிதிக்க முடியல, தினமும் பழகணும். இங்கே வந்து நான் கற்றுக்கிட்ட ஒரு வார்த்தை ப்ரௌவியன். ப்ரௌவியன் அப்படின்னா கிரேட், சூப்பர், அதாவது ரொம்ப நல்ல அருமை, அட்டகாசம்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி. ஒரு என்னுடைய கோர்ஸ் ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க கிளாஸ்கோலேருந்து வந்து படிப்பாங்க. அவங்களுக்கு ஒரு எத்தனை வருஷம் தெரியல, அவங்க இங்கே தான் ஸ்காட்லாண்டு தான். அவங்க வந்து சொன்னாங்க, அவங்க பேசுவாங்க நல்லா. அவங்கக்கிட்டேருந்து இந்த மாதிரி சில ஸ்காட்டிஷ் உச்சரிப்பை வந்து கற்றுக்கிறது. வந்து அடைந்து விட்டோம், வந்து இந்த லாக்கை போட்டுட்டோம், நம்ம தான் ராஜா, அவ்வளோதான். லாக்கை போட்டால் அந்த பில்டிங் க்ளோஸ் ஆகிடும்.
சவுண்ட் வந்துருச்சு. அட்டகாசமாக வந்து அடைந்து விட்டாச்சு. இதோட விலாகை முடிச்சுக்கிறேன். திரும்பவும் சந்திப்போம். RINV Vlogலிருந்து வணக்கம்.